தமிழ்ச்சோலை பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, U G T R B தேர்வு எழுதியிருக்கக்கூடிய நண்பர்கள் தங்களுடைய மதிப்பெண்ணை தமிழ் பாடத்திற்கு மட்டும், தமிழ் பாடத்தில் அவங்க வாங்கின மதிப்பெண்ணை நம்ம ஒரு கூகுள் ஃபார்ம் ஒன்று கொடுத்துருந்தோம். அந்த கூகுள் ஃபார்மில் நண்பர்கள் எல்லாம் பதிவு பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வீடியோ நம்ம இரநூத்தி பத்தொன்பது பேர் பதிவு பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம பதிவு செய்யும் பொழுது முந்நூற்றி எழுபத்தி நான்கு பேர் இப்போ பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த முந்நூற்றி எழுபத்தி நாலு நம்பர்ஸில் யார் ஃபர்ஸ்ட் மார்க் வராங்க, ஃபர்ஸ்ட் மதிப்பெண் எவ்வளோ, எந்த மாவட்டம், அதே போல் எந்தெந்த கேட்டகரியில் எவ்வளோ மார்க் பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தெளிவான காணொலி தான் இந்த காணொலி. ஸோ நண்பர்கள் வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். எவ்வளோ மதிப்பெண்கள் அதிகபட்சம் வாங்கியிருக்காங்க, குறைந்தபட்ச மதிப்பெண்கள் எவ்வளோ, ஒவ்வொரு கேட்டகரியிலையும் ஃபர்ஸ்ட் மார்க் எவ்வளோ அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக கொடுத்துருக்கோம். இது முந்நூற்றி எழுபத்தஞ்சு பேர், தோராயமாக முந்நூற்றி எழுபத்தஞ்சு பேர் இந்த டேட்டா அவங்களோட டேட்டாவை வச்சு நம்ம போட்டிருக்கோம். இதை வச்சு நம்ம ஒரு முடிவு பண்ணிக்கலாம். ஓ, இத்தனை பேருக்கு மேலே இவ்வளோ தான் வாங்கியிருக்காங்க, ஸோ இதுக்கு மேலே கட் ஆஃப் வந்து நமக்கு இவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நண்பர்களும் தாங்கள் வாங்கியிருக்கக்கூடிய மதிப்பெண்ணை வந்து நீங்களே ஒரு ஒரு ஐடியாவுக்கு வரலாம். இவ்வளோ கட் ஆஃப் இருந்தால் போதும். இப்போ நம்ம மதிப்பெண்கள், நம்ம இப்போ வாங்கியிருக்க மதிப்பெண் பார்த்தீங்கன்னா நம்ம போஸ்டிங்குள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் பிரகாசமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நண்பர்களும் நீங்கள் ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கலாம் முன்னாடியே. ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த காணொலி போடுறோம். இது வந்து நம்மளே இந்த மார்க் போடுறது கிடையாது. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களோட மதிப்பெண்ணை வச்சு அவங்க வாங்கியிருக்கக்கூடிய மதிப்பெண்ணை நம்ம கூகுள் ஃபார்மில் பதிவிடுறதை தான் நம்ம உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆல்பபெட் ஆர்டரில் வரும். ஆனால் நாங்கள் வந்து ஆல்பபெட் ஆர்டர் வைக்காமல், டைமிங் வைக்காமல் ம ஹையஸ்ட் மதிப்பெண்லேருந்து அப்படியே கீழே ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா எஸ் லக்ஷ்மி அப்படின்னு B C ninety nine plus three அந்த போட்டிருக்காங்க. இவங்க வந்து முன்னாடி, அதாவது ஒரிஜினல் ஆன்சர் கீ வரதுக்கு முன்னாடி இவங்க போட்டிருக்காங்க. த்ரீ வந்து அப்ஜெக்ஷன் தெரிவித்து அந்த த்ரீ அதில் ஆட் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரிஜினல் ஆன்சர் கீ வந்த பிறகும் அதில் நிறைய அப்ஜெக்ஷன் கொஷின்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஆட் பண்ணி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நான் உங்களுக்கு இந்த லிஸ்ட்டு வந்து நமக்கு பதிவு பண்ண லிஸ்ட்டுங்க. இந்த லிஸ்ட்டு நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா காமிக்கிறேன். யார், எந்த மாவட்டம், என்ன கேட்டகரியில் இருக்காங்க, அவங்க ம அவங்க பெற்ற மதிப்பெண் அண்ட் அவங்களோட மாவட்டம், இந்த நாலு டீட்டெயில் மட்டும் தான் நம்ம அவங்ககிட்ட கலெக்ட் பண்ணோம். வேறு எதுவுமே நம்ம கலெக்ட் பண்ணுறது கிடையாது. உங்கள் ரோல் நம்பரோ இல்லை ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரோ எதுவுமே நாங்கள் கலெக்ட் கலெக்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா அது தேவையில்லாதது கூட, சரிங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஒரு cut off, overall cut off இவ்வளோ வரும், இதுக்குள்ளே இவ்வளோ வரும், பிசினா இவ்வளோ வரும், எம்பிசினா இவ்வளோ வரும், எஸ்சி எஸ்டினா இவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓவராலாக எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் U G T R B தேர்வு எழுதிட்டு எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம வந்து இது ஒரு ஒர்க்கை பண்ணோம் அப்படின்னா இதன் மூலமாக நீங்கள் கட் ஆஃப் வந்து தெரிஞ்சுக்கலாம், எவ்வளோ மதிப்பெண் மேலே வாங்கியிருக்காங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மார்க்கே எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய மதிப்பெண்ணை வச்சு நீங்கள் கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம், நமக்கு கண்டிப்பாக போஸ்டிங் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மன உளைச்சல் ஆகாமல் கொஞ்சம் நல்லா இருக்கலாம். அதே போல் கம்மி மார்க் வாங்கினவங்க அடுத்த எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். அடுத்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் வருது. ஸோ அதுக்கு நீங்கள் மனம் தளராமல் அதை நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த எக்ஸாம் நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். ஸோ அதனால் நம்ம வந்து இவங்ககிட்ட டேட்டாலாம் கலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து உங்ககிட்ட சொல்கிறோம், இவ்வளோ மதிப்பெண்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். இதை வச்சு நம்ம ஒரு ஒரு முடிவுக்கு வரலாம், கட் ஆஃப் மதிப்பெண். சரிங்களா? அதனால் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி நாலு பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. அதை தான் உங்கள்கிட்ட நான் வரிசையாக காமிக்கிறேன். இதில் ஒவ்வொருத்தரும் அறுபத்தஞ்சு ப்ளஸ் அறுபத்தாறு ப்ளஸ் அது மாதிரி போட்டிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மார்க்கு பி சாந்தி அப்படின்னு சொல்லிட்டு எம்பிசி கேட்டகரியில் வராங்க. நூற்றி பதினஞ்சு மதிப்பெண் வாங்கியிருக்காங்க. ஸோ ஓவராலாக நமக்கு நமக்கு பதிவு பண்ண கூகுள் ஃபார்மில் பதிவு பண்ண கேண்டிடேட்டில் இவங்க தான் ஃபர்ஸ்ட் மார்க் இருக்காங்க இப்போதைக்கு. திருநெல்வேலி மாவட்டம் நூற்றி பதினஞ்சு மதிப்பெண், அவங்க எம்பிசி கேட்டகரியில் இருக்காங்க. சரிங்களா? அடுத்து எம்பிசியில் நூற்றி பன்னெண்டு, நூற்றி ஒம்பது ப்ளஸ் மூணு, நூற்றி பன்னெண்டு மார்க்கு அரியலூரில் செல்வராஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எம்பிசி கேட்டகரியில் தான் இருக்காரு. அடுத்து எம்பிசியில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்பது மதிப்பெண் இருக்காங்க, ராணிப்பேட்டை கீதா அப்படின்னு சொல்லிட்டு எம்பிசி. இதை முன்னாடி நம்ம முன்னாடி காணொலியிலேயே இவங்க பேர் இருந்துச்சு, பட் இவங்க பேர் இப்போ தான் வந்திருக்கு, செல்வராஜு சாந்தி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அதுக்கப்புறம் தான் இவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ நியூவாக இவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து அதுக்கப்புறம் கம்மி தான். அடுத்து நூற்றி ஒம்பது, நூற்றி பதினஞ்சு ஃபர்ஸ்ட் மார்க்கு, நூற்றி பன்னெண்டு செகண்ட் மார்க்கு, அதுக்கப்புறம் நூற்றி ஒன்பது தேர்டு மார்க்கு. அது கீழே அப்புறம் வரிசையாக வராங்க, நூற்றி அஞ்சு, நூற்றி நாலு, நூற்றி மூணு, நூற்றி ரெண்டு, அது போல் வரிசையாக வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் எந்தெந்த கேட்டகரியில் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாகவே நம்ம கீழே பார்ப்போம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சில காணொலியில், அதாவது போன காணொலியில் கீழே கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் சேர்த்து போட்டிருக்கீங்களா அப்படின்ட்டு. இல்லைங்க, நம்ம முன்னாடி இதில் சொல்லியிருக்கோம் தெளிவாக, இதில் வந்து தமிழ் சப்ஜெக்ட் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் தமிழ் சப்ஜெக்டில் மட்டும் இத்தனை பேர் முந்நூற்றி எழுபத்தஞ்சு பேர் நம்மக்கிட்ட பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டேட்டா வச்சு தான் நான் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். எல்லா சப்ஜெக்ட்டும் கிடையாது நண்பர்களே, அதை கொஞ்சம் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நூறு டு நூற்றி பதினஞ்சு மதிப்பெண் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் வாங்கியிருக்காங்க அப்படின்னா மொத்தம் ஒன்பது பேர் வாங்கியிருக்காங்க. சரிங்களா? முந்நூற்றி எழுபத்தஞ்சு பேர்த்துல ஒன்பது பேர் தான் நூறுக்கு மேலே வாங்கியிருக்காங்க. நூ நூறு டு நூற்றி பதினஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால்குலேஷன் வரலாம். ஒரு அப்படின்னா நூறுக்கு மேலே இவ்வளோ தான் வாங்கியிருக்காங்க. ஸோ அது கீழே வாங்கினவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியமாக இருக்கலாம் நீங்கள் எல்லாரும். இப்போ பார்த்தீங்கன்னா நூறு டு நூற்றி பதினஞ்சில் மூணு பேர் வாங்கி மூணு பேர் வந்து ஜென்ரல் கேட்டகரியில் வராங்க. சரிங்களா? அவங்க மூணு பேர் என்னென்ன மார்க் அப்படின்னா நூற்றி மூணு, நூற்றி நாலு, நூற்றி அஞ்சு. இந்த மூணு பேர் வந்து இந்தந்த மார்க்கில் நூற்றி மூணு, நூற்றி மூ நாலு, நூற்றி அஞ்சு அப்படிங்கிற மூணு பேர் ஜென்ரல் கேட்டகரியில் இருக்காங்க. அடுத்து பிசியில் ரெண்டு பேருங்க, நூற்றி மூணு ஒன்று, நூற்றி பன்னெண்டு ஒன்று. இந்த ரெண்டு மார்க் வந்து பிசியில் இருக்காங்க. அடுத்து எம்பிசியில் ரெண்டு பேர், நூற்றி பதினஞ்சு மார்க் ஒன்று, அவங்க திருநெல்வேலி மாவட்டம். அடுத்து நூற்றி பன்னெண்டு மார்க், இவங்க ரெண்டு பேரும் வந்து எம்பிசியில் இருக்காங்க.
ஸோ எஸ்சியில் எஸ்சி கேட்டகரியில் ரெண்டு பேருங்க. அதில் நூற்றி மூணு நூறு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர். எஸ்சிஏ, எஸ்டி, பிசிஎம் இதில் யாரும் நம்மக்கிட்ட பதிவு பண்ணலை. சரிங்களா? இருப்பாங்க, ஆமாம், கம்பல்சரி அவங்களுக்கு இது தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். நம்ம தமிழ் சோலையில் கீழே வந்து கூகுள் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க கட் ஆஃபுக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அதனால் அவங்க பதிவு பண்ணாமல் கூட இருக்கலாம். ஸோ இல்லைன்னா மார்க் யாரும் வாங்கியிருக்காம கூட இருக்கலாம். ஸோ அதனால் நம்மக்கிட்ட ஒன்பது பேர் இருக்காங்க டோட்டலாக. சரிங்களா? நமக்கு கிடைச்ச டேட்டாப்படி. அடுத்து நைன்டி டு நைன்டி நைனில் ஒருத்தர் வந்து ஜென்ரல் இருக்கார். ஜென்ரல் கேட்டகரியில் நைன்டி ஃபைவ் மார்க் வாங்கி ஒருத்தங்க ஜென்ரல் கேட்டகரியில் இருக்காங்க. பிசியில் இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க. தொண்ணூறு டு தொண்ணூத்தொம்போதில் இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க பிசியில். அடுத்து எம்பிசியில் இருபது பேர் இருக்காங்க. எஸ்சி ஒன்பது பேர் இருக்காங்க. எஸ்சிஏல ரெண்டு பேர், எஸ்டியில் ஒருத்தர் தான். ஸோ ஒருத்தர்னால அவங்க மார்க் நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம் நைன்டி ஃபைவ் மார்க்ஸு. ஸோ தெரிஞ்சுக்கலாம் அல்லவா? இப்போ எஸ்டியில் கம்மியாக தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த கேட்டகரியில் எக்ஸாம் எழுதி அதிக மார்க் ஸ்கோர் பண்ணுறவங்க கம்மியாக தான் இருப்பாங்க. ஸோ அதனால் இப்போ எஸ்டியில் நைன்டி ஃபைவ் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் போஸ்டிங் கிடச்சிரும். ஸோ அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். அங்கே அதுக்காக தான் நான் மார்க் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பிசிஎம்லேயும் கம்மியாக தான் வாங்கியிருக்காங்க. நைன்டி எயிட்டில் ஒருத்தர் நைன்டி எயிட்டில் ஒருத்தர் தான் வாங்கியிருக்காங்க. நைன்டி டூ நைன்டி நைனில் ஒருத்தர் தான், அது நைன்டி எயிட் மார்க் அப்படின்னா அவங்களும் கன்ஃபார்ம் போஸ்டிங் உங்களுக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக இருக்கலாம். அதுக்காக போட்டிருக்கோம். இப்போ எயிட்டி டு எயிட்டி நைனில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் யாருமே கிடையாதுங்க. அடுத்து பிசியில் ஃபிஃப்டி நைன் மெம்பர்ஸ் இருக்காங்க, ஃபிஃப்டி நைன் ஸ்டூடெண்ட்ஸு. இது எம்பிசியில் அறுபது ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க. எஸ்சியில் இருபத்தி ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க. எஸ்சி ஏல ஒருத்தர், அடுத்து எஸ்டியில் ஜீரோ, பிசிஎம்ல ஒருத்தங்க. அவங்க மார்க் எயிட்டி மார்க், அதனால் அதையும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ டோட்டலாக எயிட்டி டு எயிட்டி நைனில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர். அதாவது நம்ம மொத்தம் பதிவு பண்ணியிருக்கிறதுல பாதி வந்து எயிட்டி டு எயிட்டி நைனில் தான் வராங்க. சரிங்களா? மீதி தான் நைன்டி டு நைன்டி நைனும் செவன்ட்டி டு செவன்ட்டி நைனும் வராங்க. ஸோ எயிட்டி டு எயிட்டி நைனில் தான் பாதி பேர், பாதி ஐம்பது பர்சன்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த கேட்டகரிக்குள்ளே தான் வராங்க. எயிட்டி டு எயிட்டி நைனில் தான் ஸ்கோர் பண்ணுறாங்க. சரிங்களா? அதே மாதிரி ninety nine ninety to ninety நைனில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வராங்க. மீதி இருக்கவங்களாம் அதுக்கு கீழே தான். ஸோ செவன்ட்டி டு செவன்ட்டி நைனில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஜென்ரல் கேட்டகரியில் ஒருத்தர் வாங்கியிருக்காங்க, எழுபத்தொரு மார்க் அவங்க. அடுத்து பிசியில் முப்பத்தெட்டு பேர் எழுபது டு எழுபத்தொம்போதுக்குள்ளே வாங்கியிருக்காங்க. எம்பிசியில் நாற்பத்தாறு பேர் வாங்கியிருக்காங்க. எஸ்சியில் இருபது பேர் வந்து எழுபது டு எழுபத்தொம்போதுக்குள்ளே இருக்காங்க. எஸ்சிஏ ஸ்டூடெண்ட்ஸில் வந்து எட்டு பேர் இருக்காங்க. எஸ்டி யாரும் பதிவாகலை. பிசிஎம்ல ரெண்டு பேர், ரெண்டு பேர்னால அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பிசியில் பிசிஎம்ல வந்து த்ரீ பர்சன்ட் தானே, அதனால அவங்களுக்கு கம்மியான போஸ்டிங் தான் இருக்குது அப்படிங்கிறனால அதுக்கு எழுதுகிற கேண்டிடேட்ஸும் கம்மியாக தான் இருப்பாங்க. ஸோ குறைவாக இருக்கிறனால அவங்களோட அவங்களோட டீட்டெயில் நம்ம ரெண்டுனா ரெண்டு பேர்த்தோட மார்க் போட்டிருக்கோம். அதனால நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ ரெண்டு பேர்னா எழுபத்தி ரெண்டு டு எழுபத்தஞ்சு. நீங்கள் சரி ரெண்டு பேர்னா மார்க் எவ்வளோ, எழுபத்தெட்டா இல்லை எழுபத்தொம்போதா இல்லை எழுபதா எழுபத்தொன்னா, அதாவது அந்த கேட்டகரியில் எழுபது டு எழுபத்தொம்போதில் அப்பரில் இருக்காங்களா லோவரில் இருக்காங்களான்னு உங்களுக்கு டவுட் வரும். அதனால் அவங்க மார்க் போட்டிருக்கோம், மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ எழுபது டு எழுபத்தொம்போதில் நூற்றி பதினஞ்சு பேர் வாங்கியிருக்காங்க. பிலோ செவன்ட்டிக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் ரெண்டு பேர், அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வாங்கியிருக்காங்க. இதில் பிசியில் பதினாலு பேர் வாங்கியிருக்காங்க, எம்பிசியில் இருபத்தஞ்சு பேர், எஸ்சியில் ஆறு பேர் வந்திருக்காங்க, எஸ்சி ஏல யாரும் இல்லை, எஸ்டியில் ஒருத்தர் அறுபது மார்க் வாங்கி எஸ்டியில் ஒருத்தர் இருக்காரு. அடுத்து வந்து பிசிஎம்ல ஒருத்தங்க அறுபத்தஞ்சு மார்க் வாங்கி ஒருத்தங்க இருக்காங்க. ஸோ டோட்டலாக நாற்பத்தி ஒன்பது மார்க்கு. ஸோ அது எல்லாமே டோட்டல் கூட்டி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி நாலு வரும். சரிங்களா? இதில் முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு இருக்கும் சீரியல் நம்பர். இந்த சீரியல் நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு இருக்கும். அதில் ஒருத்தங்க ஜுவாலஜி சப்ஜெக்ட்டு நம்ம பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அவங்கள ஆட் பண்ணல. ஸோ டோட்டலாக முந்நூற்றி எழுபத்தி நாலு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு டோட்டலாக எல்லாமே நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்த்து கரெக்டாக நம்பர்ஸ்லாம் நீங்கள் இந்த டோட்டல் கூட்டி பார்த்தாலும் த்ரீ செவன்ட்டி ஃபோர் வரும். இது உள்ளே இருக்க டோட்டல் கூட்டி பார்த்தாலும் த்ரீ செவன்ட்டி ஃபோர் வரும். ஸோ அதனால் எதுவும் மிஸ் ஆகாது. ஸோ அதனால் உங்களுக்கு நமக்கு கிடைத்த டேட்டா படி இந்த கட் ஆஃப் வந்து உங்களுக்கு கரெக்டாக அக்யூரேட்டாக போட்டிருக்கோம். இனியும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் உங்களுக்கு இருக்குது, அந்த கூகுள் ஃபார்ம் இன்னும் லைவ்ல தான் இருக்குது. இன்னும் இதில் பதிவிடாத நண்பர்களும் நீங்கள் பதிவு பண்ணி வச்சு பதிவு பண்ணிங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு நாள் கழித்து நமக்கு எவ்வளோ மார்க்ஸில் வருது அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். ஏன்னா முன்னாடி இரநூறுக்கும் இப்போ முந்நூற்றி எழுபத்தி நாலுக்கும் இன்னொரு நூற்றி எண்பது பேர் நீங்கள் எக்ஸ்ட்ரா பதிவு பண்ணியிருக்கீங்க. ஸோ இன்னும் ரெண்டு மூணு நாளில் இன்னும் பதிவு பண்ணீங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி நூற்றி பதினஞ்சு மார்க்லாம் வரல, நூற்றி பதினஞ்சு நூற்றி பன்னெண்டுலாம் வரல, இப்போ தான் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க. ஸோ இன்னும் ஒரு மூணு நாளில் நீங்கள் பதிவு பண்ணீங்க அப்படின்னா யார் யார் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்க, நூறுக்கு மேலே எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு இன்னுமே இப்போ ஒரு நைன்டி பர்சன்ட் நமக்கு இப்போ தெளிவாக இருக்கும் அப்படின்னா இன்னும் ஒரு நைன்டி ஃபைவ் நைன்டி நைன் அது மாதிரி இன்னும் நூறுக்கு பக்கமாக நெருங்கிட்டே போகலாம் அந்த பர்சன்டேஜ் அப்படிங்கிறது. ஸோ அதனால் நண்பர்கள் நீங்கள் அந்த கூகுள் ஃபார்மு தமிழ் சப்ஜெக்ட் மட்டும்தான். ஸோ அதனால் நீங்கள் அதை பதிவு பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அக்யூரேட்டாக நம்ம கட் ஆஃபை நம்ம கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம கிளாஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பிஜிடிஆர்பி கிளாஸ் நம்ம நியூ பேட்ச் போட்டுக்கிட்டு இருக்கோம் தமிழ்ச்சோலையில். அப்படி ஜாயின் பண்ணக்கூடிய ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் தமிழ்ச்சோலை நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம எல்லாமே மூலநூல் வச்சு தான் லைன் பை லைனாக நடத்துவோம். நீங்கள் யூஜி பிஜியில் என்ன நீங்கள் படிக்கிறீங்களோ அந்த ஃபைவ் இயர்ஸில் என்ன படிச்சிருக்கீங்களோ அது எல்லாமே மீண்டும் நம்ம கிளாஸில் இங்கே கொண்டு வருவோம். அங்கே காலேஜில் படித்ததை அப்படியே நம்ம இங்கே நம்ம கோச்சிங்கில் நம்ம டீச்சிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கோச்சிங் கொடுப்போம். ஸோ அதனால தான் நம்ம டீச்சிங் கம் கோச்சிங்னே நம்ம ஸ்லோகன் வச்சுருக்கோம். ஸோ அதனால் நண்பர்கள் நீங்கள் அந்த அஞ்சு வருஷம்லாம் என்ன படிச்சீங்களோ இல்லை சில பேர் கரஸில் பண்ணதுனால படிக்கக்கூடிய, அதாவது காலேஜில் போய் படிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லாத நண்பர்கள் கரஸில் பண்ணியிருப்பீங்க. ஸோ கரஸில் பண்ணவங்களுக்கு இந்த இலக்கணம் அப்படிங்கிறதுலாம் கொஞ்சம் லோவாக தான் தெரியும்.
எக்ஸாம் டைமில் மட்டும் நீங்கள் படிச்சுட்டு போய் எழுதிருக்கலாம். ஸோ அதனால் உங்களுக்கு இலக்கணம் முதற்கொண்டு இக்கால இலக்கியத்திலிருந்து சங்க இலக்கியம் வரைக்கும் நம்ம தெளிவாக நடத்துவோம், மேம் நடத்துவாங்க. ஸோ நண்பர்கள் உங்களுக்கு நீங்கள் யூஜி பிஜியில் படிக்கலினாலும் அந்த படிக்க அங்கே படிக்க அங்கே கிடைக்காத உங்களுக்கு அந்த ஃபுல்ஃபில் வந்து நம்ம இங்கே பண்ணி கொடுப்போம் நம்ம கிளாஸில். ஸோ அதனால் எல்லாமே மூலநூல் வச்சு லைன் பை லைனாக நடத்துவோம். ஸோ அதனால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த பிஜிடிஆர்பின்னு இல்லைங்க, எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் தமிழில் வந்தாலும் நீங்கள் ஈஸியாக அசால்ட்டாக நீங்கள் அடிச்சு தூக்கிட்டு நீங்கள் போஸ்டிங் வாங்கி போயிட்டே இருக்கலாம். ஸோ அது மாதிரி நம்ம கிளாஸஸ்லாம் போகிறதுனால நண்பர்கள் காலேஜ் டிஆர்பி அண்ட் பிஜிடிஆர்பிக்கு நம்ம நியூ பேட்ச் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நண்பர்கள் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் உடனே நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் பயன்பெறலாம். சரிங்களா? நீங்கள் அதே மாதிரி கம்மிங் எக்ஸாமில் நீங்கள் அசால்ட்டாக போஸ்டிங் வாங்கிட்டு கவர்மெண்ட் ஜாப்பில் போய் உட்காந்துடலாம். ஸோ நண்பர்கள் உங்களுக்கு வில்லிங்னஸ் இருந்தால் அப்படின்னா கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you. நம்ம அடுத்த காணொலியில் நம்ம வேற ஒரு செய்தியை பற்றி நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.